மாப்பட்டி காதல் என்ன ரெண்டு பிள்ளைகளுக்கு மா இருக்கணும் முப்பத்தாறு ரூபா. அப்போ அப்போ மூன்று வாயை கொண்டு கொடுத்து தான் மாமா மாப்பாட்டி எடுக்கணும். ஒரு வாய் வந்து முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபா. மண்ணை ஏற்றிட்டாங்க. மண்ணை ஏற்றினோடனே இது அழிஞ்சு போச்சு. ஒரு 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 ஒருத்தரும் இல்லை, ம- மழைலாம் இருந்தது. அந்த அந்த புல் புல் இல்லை, எடுக்க இயலாது. நாற்பத்தஞ்சு தறி இருந்தது. கண்டாவளம் முரணி மூட்டை எல்லாம் தறி, ஊரியான் ஊரியான் அதெல்லாம் தறியான் அப்படி இருந்தது. இப்போ மாறி புல்ல அடிக்கக்கூடிய புல் இருக்குது, கலர் புல். அதை அதை அடிக்க கொடுத்தா ஜனம் பாவம். ஏன்னு ஆறு மாதம் தான் ஏழு எட்டு மாதம் தான் நின்று நின்று பிடிக்கும். இது வந்து மூன்று வருஷம் நின்று பிடிக்கும். நான் இருபத்தாறு வயதில் அடிக்க தொடங்கினேன் பாய். இருபத்தாறு வயதில் அடிக்க நாற்பது வயதில் நிப்பாட்டினேன். நாற்பது வயதில் தரேன் யுத்தங்கள் வந்தது, அந்த பிரச்சனை நிப்பாட்டினேன். பிறகு பத்து வருஷம் அடிக்கல. இப்போ பழைய வழி அடிக்க ஆர ஆரம்பிச்சாச்சு. மாப்பட்டி காதல் என்ன ரெண்டு பிள்ளைகளுக்கு மா இருக்கணும். ஒன்று ஒன் ஒன்று டூ மா மாப்பட்டியில் முப்பத்தாறு ரூபா. அப்போ அப்போ மூன்று வாயை கொண்டு கொடுத்து தான் மாமா மாப்பாட்டி எடுக்கணும். ஒரு வாய் வந்து முப்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா சரி சரி தான். மூணு ரூபாய் கொடுத்தாலும் நாலு ரூபாய் கொடுத்தாலும் நம்ம மாம்பா மாப்பாட்டி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து சிவிஎம் போனது ஒரு ஒரு விதமான கடனும் இல்லை எங்களுக்கு. அது இருக்க மாட்டோம், தொழில் இருக்க மாட்டோம், ஒரு கடனும் கடனும் இல்லை. இப்போ சொல்ல விட்டுட்டோம். இப்போ பதினஞ்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் அஞ்சு கட்டை கிலோ புல் எடுப்போம். அஞ்சு கட்டை இப்போ பன்னெண்டு யார் எங்களுக்கு அஞ்சு கட்டையும் இல்லை, மூன்று கட்டை. அதில் இப்போ மண் மண்ணை ஏற்றி எல்லாம் மண்ணை ஏற்றிட்டாங்க. மண்ணை ஏற்றினோடனே இது அழிஞ்சு போச்சு. ஒரு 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 ஒருத்தரும் இல்லை, ம- மழைலாம் இருந்தது. அந்த அந்த புல் புல் இல்லை, எடுக்க இயலாது. அப்போ இந்த தூரத்துலேருந்து வந்தால் முப்பத்தஞ்சு கட்டைக்கு வந்தால் புல் எடுக்கணும்.
பாய் அடிக்கிறதுக்கு இந்த மூலப்பொருள் இல்லாததான் பிரச்சனை. இங்க இருந்து முப்பத்தஞ்சு நாற்பது மைலுக்கு அங்கால போய் தான் வெட்ட வண்டி கிடக்குது. கூலி ஆட்களையும் இங்கே இருந்து தான் கொண்டு போகணும். அங்கே ஆள் பிடிக்கவும் மேலாது, கொண்டு போய் வெட்டி அதை மா காய விடவும் மேலாது, பச்சையாக தான் ஏற்றி கொண்டு வர வேண்டி கிடக்குது. என்னென்னு சொன்னால் அங்கே மாடுகள் அதுகளெல்லாம் உலாக்கிரும்.
அதால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு வட்டாக்குரிய புல்லு தான் நாங்கள் வெட்டக்கூடியதாக இருக்குது. இப்படி வெட்டினாலும் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா ஒரு இடத்துலையே தான் வெட்டுறோம். வேறு இடங்கள்ல இல்லை, எல்லா இடமும் தேடி திரிஞ்சு ஒரு இடத்துலையும் கிடைக்கல. அதால் இப்போ புல்லு பற்றாக்குறையால் தான் இப்போ சிக்கலாக இருக்குது.
நாற்பத்தஞ்சு தறியிருந்தது. கண்டாவிடம் முரணி மூட்டை எல்லா இடம் தறி, ஊரியான் ஊரியான் அதெல்லாம் தறியான் அப்படி இருந்தது. இப்போ பாய் எடுக்க புல் எடுக்கக்கூடிய இருந்தது. இப்போ புல் எடுக்கிறா, ஒரு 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 ஆற்றுலையும் எடுக்கிறா. அதனால் வழியாக தான் தறியை நிப்பாட்டினாங்க. இப்போ இந்த ஒரு நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு கூட போட்டுட்டோம். இப்போ இந்த வருஷம் தான் போட்டுருக்கோம்.
மற்றது ஏற்று கூலி அதுகளெல்லாம் இப்போ மூன்று மாதத்துக்கு ஒருக்கா நூறு நூற்றி ஐம்பது பாய்க்கு உரிய புல்லை வெட்டி கொண்டு வாரம். மூன்று மாதத்துக்கு ஒருக்கா போய் போய் வெட்டணும். அந்த புல் வளர விட்டு தான் திரும்ப வெட்ட வேண்டி கிடக்கு. அதே இடத்துல தான் இப்போ மூன்று முறையாக வெட்டி இருக்கிறோம். ஒரே வெட்டி வெட்டி பிறகு தளைஞ்சா பிறகு திரும்ப வெட்டி ஏற்று கூலி அதுகளெல்லாம் சரியான கூலிகள் கூடுதலாக போகுது.
புல் இருக்குது எங்களுக்கு, போதிய அளவே இருக்குது. மானி புல்லை அடிக்கக்கூடிய புல் இருக்குது, கலர் புல். அதை அதை அடிக்க கொடுத்தா ஜனம் பாவம். ஏன்னு ஆறு மாதம் தான் ஏழு எட்டு மாதம் தான் நின்று நின்று பிடிக்கும். இது வந்து மூன்று வருஷம் நின்று ம் அதான் நம்ம பிரச்சனை.
சந்தைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. முதல்ல அண்ணாக்கள் வீடுகளில் கொண்டு திரிஞ்சான் வித்தவை, சைக்கிளில் கட்டி கொண்டு திரிஞ்சு வித்தவை. ஆனால் இப்போ வந்து ச இப்போ சந்தையிலையும் கொடுக்கலாம் நாங்கள். மற்றது ஊருக்குள்ளே கொடுக்கலாம். மற்ற கோயிலெல்லாம் கூடுதலாக விற்பனை ஆகுது. இப்போ சந்தைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் அதுக்கு தேவையான புல்லு தான் இல்லாமல் இருக்குது. பெரிய கஷ்டமாக இருக்குது புல். நேற்றெல்லாம் ஒரு நாள் முழுக்க இந்த வன்னேரி அங்கே எங்கெங்கே போனாங்க என்னன்னா எல்லா இடமும் அக்கறையான ஆனை விழுந்தான் எல்லா இடமும் பார்த்தாங்க. சுற்றி எல்லா இடமும் அடித்து புல் தேடுறது தான் பெரிய பெரிய சிக்கலாக இருக்குது.